Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ராசியாக பேசிட்டு வரும்போது எல்லா கிரகங்களும் தான் வீட்டுக்கு பலமாகவே இருக்காங்க. இந்த ஆனி மாதம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். பன்னெண்டு ராசிக்கு பொது பலனாக சிறப்பாக இருக்குது. அதுலேயும் இந்த தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கார். பேச்சில் நிதானம், செயலில் நிதானம், போடுற எஃபெக்ட்லேயும் நிதானத்தை கொண்டு போகிறது. ஏன்னா ஸ்லோவாக தான் முடியும், சட்டுன்னு அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாது. எண்பது சதவீதம் ஸ்லோ தான், இருபது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியோட பலனை பொறுத்து ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது இருக்கும். ஆனால் கிடைக்கும், கிடைக்காம போகாது. ஸோ ரெண்டில் சந்திரன் இருக்கிறனால ஒரு அந்த உணர்ச்சி பச வசக்கூடிய பேச்சுகளை குறைச்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சில இடங்களில் தேவையில்லாமல் போய் பேசி அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு.